உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் சர்வதேச மகளிர்தின விழாவை கொண்டாடும் வகையில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக கழக தலைவர் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா மற்றும் சர்வதேச மகளிர்தின விழாவை கொண்டாடும் வகையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சி.வே. கணேசன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் திமுக நகர கழக செயலாளர் நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடலூர் மேற்கு மாவட்ட கழக அவை தலைவர் டாக்டர் நந்தகோபாலகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் புஷ்பராஜ் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்று சென்றனர். அப்போது பேசிய நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன், திமுக தலைமையிலான அரசு மகளிர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நாள்தோறும் சிந்தித்து செயல்படுத்தி வருவதாகவும், வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களை மக்கள் முதல்வர் அரியணையில் அமர வைப்பார்கள் என அவர் தெரிவித்தார்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.